உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்.
உங்கள் வேலையை வந்து ஒழுங்காக செய்யாமல் இருக்கலாம், அதனால் வந்து உங்களுடைய வேலைக்கே பிரச்சனை வந்திருக்கலாம். மனசே அலைபாஞ்சுக்கிட்டு இருக்கு. மனம் வந்து தெளிவாக இருந்தால் தானங்க அந்த காரியத்தை பண்ண முடியும். அந்த குழப்பங்கள் இல்லாமல் இருப்பதற்கு, அந்த அலைபாயும் நிலையில் இல்லாமல் இருப்பதற்கு இருக்கக்கூடிய ஒரே தீர்வு மது அல்ல, மெடிடேஷன்.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் இந்தியா உலகிற்கு அளித்த கொடை என மதிக்கப்படும் ஓஷோ அவர்களை பற்றி தான் உணர்ந்த கற்ற உயர்ந்த விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
சோவியத் யூனியன் கொடிகட்டி பறந்த காலத்தில் நம்பர் ஒன் நாளிதழாக இருந்த பிராவ்தா நின்று போச்சு அப்படின்றத மற்றவங்க சொல்லி அதை திரும்ப திரும்ப காதில் வந்து கேட்குறதுன்னு இருக்குல்ல, இதில் இன்பம், சுகம், சந்தோஷம், மகிழ்ச்சி, இப்படிப்பட்ட மனிதர்களை ஏராளமாக பார்த்திருந்ததால் தான் ஓஷோ தன்னுடைய நூலில் இந்த விஷயத்தை கூற நினைக்கிறார்.
வரும் வெள்ளிக்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு ஓஷோ உலகம் காணத் தவறாதீர்கள்.